அவளிட்ட மல்லிப்பூ வாசனையோட வந்தா நீங்க உயிரோட திரும்ப முடியாது. அழகு ஒரு மாயன்னு சொல்றாங்க. ஆனா சில நேரம் அந்த மாயையே மரணமா மாறிடும். ஒரு கிராமத்து இளைஞன் வேலு. அவன் தைரியசாலி, பிசாசு பேய்கள் எதுவும் நம்பாதவனாக இருந்தான். ஒரு இரவு தனியா பாதையில நடந்து வீட்டுக்கு வர்றான். அந்த பாதை பழைய வேம்பு மரத்தோட அருகா இருக்கும் வழி. அதுக்கு பற்றிய கதை கிராமத்துல பிரபலமா இருந்தது. அந்த மரத்துல MohiniPisasu தங்கியிருப்பாளாம். நில ஒளி வழியா பாதை ஒளிர்கிறது. அப்போ அவன் முன்னாடி ஒரு பெண் நடக்கிறாள். வெள்ளை சேலை, நீளமான தலைமுடி, மல்லிப்பூ வாசனை. அவள் அழகா திரும்பி சிரிச்சா. அண்ணா, நான் வழி தவறிட்டேன், வீட்டுக்கு போக உதவ முடியுமா? வேலு நிம்மதியா சிரிச்சு, அது என்ன பெரிய விஷயமான்னு சொல்லி அருகா போனான். ஆனா அருகா போன போதே அவள் கால்களே இல்லைன்னு பார்த்தான். அடுத்த நொடியே அவளோட முகம் மாறி எலும்பா தெரியும் முகம், வெடித்த கண்கள், நீளமான நாக்கு, ஒரே கூச்சல். நான் அழகா இல்லையா? வேலு நடுங்கி ஓட முயற்சிச்சான். அவள் கையை நீட்டி அவனோட மார்புல குத்தி இழுத்தாள். ஆனா அவன் ஒரு லெமன் மாலைய போட்டிருந்தான். அந்த வாசனைய கண்டு பிசாசு பின்வாங்கினாள். அவனோ வேகமா ஓடி கிராமத்துக்குள்ள வந்தான். அந்த நாள் முதல் அவன் ஒருபோதும் இரவுல தனியா நடந்ததே இல்ல. நீங்க அந்த மாதிரி அழகா ஒருத்தி ரோட்ல நடக்கிறத பார்த்தா நிறுத்துவீங்களா? சோ இது மாதிரி மர்ம கதைகள் இன்னும் நிறைய இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ManOfMysteryTamil. அடுத்த மர்மத்தை மிஸ் பண்ணிடாதீங்க.